Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி அடை பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து அரிசி அடை. இது மாதிரி வெள்ளை கலர்லேயும் கிடைக்குது, ரெட்டு கலர்லேயும் கிடைக்கும், சிகப்பு அரிசிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இந்த அடையை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாயசம் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ், எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இது வந்து நம்மளுக்கு இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் கூட நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குது. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். ரேட்டும் வந்து கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சமாக ஜவ்வரிசி நம்ம சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்க்கறதுனால பாயசம் வந்து நம்மளுக்கு நல்லா குளு குளுன்னு கிடைக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம இப்போ ஜவ்வரிசியும் சேர்த்துடலாம். நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அடை வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா நம்ம ஜவ்வரிசியும் அடையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இப்போ நான் வெ வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கரைய விட்டுறலாம் வெல்லத்தை. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு, நல்லா அடெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த வெல்லத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிடலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் தூசிலாம் இருக்கும், அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். இதில் நீங்கள் வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரையில் செய்கிறத விட வெல்லத்தில் செஞ்சால் தான் இது ட்ரெடிஷ்னல் பாயசமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏலக்காய் கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த அடை எல்லாமே அடியில் பிடிச்சிக்கும், ஒட்டிக்கும் பாத்திரத்திலே. அதனால் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். மிதமான தீயில வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன், கட்டி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது நம்ம ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக தான் தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ அந்த சூட்லேயே அந்த தேங்காய் பால் எல்லாம் கலந்து விட்டு விடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டுனா ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமை வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுனனால திரிஞ்சு போயிடும் பாயசம். கடைசியாக முந்திரி பருப்பு இதெல்லாமே நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு எல்லாமே நெய்யில் வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காவும் சின்ன சின்னதை பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்க்க பாயசம் பார்க்க கொஞ்சம் தண்ணியாக தெரியுது, ஆனால் இது ஆறிட்டுனா நல்லா கட்டி ஆகிடும். இந்த adapradhaman, இதுக்கு பேர் ஒன்றுன்னா adapradhaman சொல்லுவாங்க கேரளாவில். இது நீங்கள் எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் செய்யலாம். நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கும் இதை படைச்சி நீங்கள் சாமி கும்பிடலாம்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Deepa Arogya Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.